ஜெய் வராகி. இன்று அமாவாசை. பெங்களூரில் இருக்கின்ற மீனாராமி மீனாராணியோடைய மாமியோடைய குடும்பத்துக்காக இன்று விநாயகர் பெருமான் அருளோட ராகு கேது பால் அபிஷேகம், அவங்களுடைய ராகு கேது தோஷம் நீங்கள் பால் அபிஷேகம் செய்ய போகிறோம். ஜெய் வராகி. மீனாராணி மகர ராசி, உத்திரடாத நட்சத்திரம், ஜனகுல கோத்திரம். சாய் விபூஷன் விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம். மமதா விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம். தியா கடகராசி, பூச நட்சத்திரம். சாய் கார்த்திக் கடகராசி, ஆயில நட்சத்திரம். அனிதா ரிஷபராசி, மிருகசீட நட்சத்திரம். மாயா விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். இவங்க ஜனகுல கோத்திரம். இவங்க குடும்பத்துக்கு ராகு கேது தோஷம் நிவர்த்தியாக இந்த பால் அபிஷேகம் செய்கிறோம். ஓம் சுகாயிரம் ஏகதந்தாயிரம் கபிலாயிரம் கஜகனாயிரம் முதிராயிரம் விக்ராயிரம் விக்ரராஜாயிரம் கணாதிபதின தூபகதர்ம கணத்தாட்சி பாலச்சந்திராயிரம் கஜாயிரம் வக்கரதுண்டாயிரம் சுபர்ணம ஜனம கந்த பூஜாயிரம் மகா கணபதி நமோ நம. ஓம் நாகத்வஜாத்ம பத்மஸ்தாய தன்னோ ராகு பிரஜோதயாது. ஓம் அஸ்வத்வஜாத்ம சூலஸ்தாய தன்னோ கேது பிரஜோதயாது. ஓம் ஏகதத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாது. மீனாராணி குடும்பத்துக்காக அந்த நாகதோஷம் நீங்க ராகு கேது விநாயகர் பாலபிஷேகம். ஓம் நாகத்வஜாத்ம பத்மஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரஜோதயாது. ஓம் நாகத்வஜாத்ம பத்மஸ்தாய தன்னோ ராகு பிரஜோதயாது. ஓம் அசத் பிரஜாத்ம சோலஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரஜோதயாது. ஓம் அசத் பிரஜாத்ம சோலஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரஜோதயாது. ஓம் அஸ்வத் பிரஜாத்ம சோலஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரஜோதயாது. ஓம் அஸ்வத் பிரஜாத்ம சோலஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரஜோதயாது. ஓம் ஸ்ரீ கம் கம் கணபதி ஓம் ஸ்ரீ கம் கம் கணபதி ஓம் ஸ்ரீ கம் கம் கணபதி ஓம் நாகத்வஜாத்ம பத்மஸ்த தன்னோ ராகு பிரஜோதயாது. ஓம் அஸ்வத் பிரஜாத்ம சூலஸ்தாய தன்னோ கேது பிரஜோதயாது. ஜெய் வராகி. விநாயகர் பெருமானும் ராகு கேதும் மனம் குளிர பன்னீர் அபிஷேகம். ஜெய் வராகி. பெங்களூரில் இருக்கின்ற மீனாராணி மேடம் அவங்களுடைய குடும்பத்துக்காக விநாயகர் பெருமான் அருளோட ராகு கேது அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. ஓம் ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகல்யாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விக்ராய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கணாதிபதே நம, ஓம் தூமகதே நம, ஓம் கணதத்தே நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் சந்தபூஜாய நம, மகாகணபதியே நமோ நம. ஓம் நாகத்வஜாத்ம பத்மஸ்தாதிவ தன்னோ ராகு பிரச்சோதயாத். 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 ஓம் அசத்வஜாத்ம சூலஸ்தாதிவ தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் அசத்வஜாத்ம சூலஸ்தாதிவ தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் அசத்வஜாத்ம பத்மஸ்தாதிவ தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் ராம் கம் கணபதி வர வரத மம சர்வ அஸ்வாய ஸ்வாஹா. நைவேத்தியம் சமர்ப்பயாமி, கற்பூரம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, சர்வதேவ நைவேத்தியம் சமர்ப்பயாமி.